Welcome to Aki classroom. இன்றைக்கி நம்ம 3ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் ஒன்றாவது யூனிட்டுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை அதன் பெயரோடு நினைப்போம். இது மகாபலிபுரம் கடற்கரை கோவில், அதனால் இதை இங்கே இணைச்சிக்கிறோம். அடுத்தது இது பஞ்சபாண்டவர் ரதங்கள். இது பஞ்சபாண்டவர் ரதம். நம்ம இங்கே 5 பேர் உருவமும் தனித்தனியாக இருக்கும் நம்ம படித்தோம்ல, அதனால் இது பஞ்சபாண்டவர் ரதங்கள். இது அருங்காட்சியகம். அடுத்து இது வந்து புனித ஜார்ஜ் கோட்டை. படத்துடன் தொடர்புடைய ஊர் பெயரை எடுத்து எழுதுவேன். இது திருவள்ளுவர் சிலை எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரியில் இருக்குது, அதனால் கன்னியாகுமரி எடுத்து எழுதுகிறோம். அடுத்து பிரகதீஸ்வரர் ஆலயம் தஞ்சாவூர், செஞ்சிக்கோட்டை விழுப்புரம், புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை. வரலாறை படிப்பேன் எழுதுவேன். சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புனித ஜார்ஜ் கோட்டை எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. அடுத்து புனித ஜார்ஜ் கோட்டை கட்டியவர்கள் ஆங்கிலேயர்கள். அடுத்து ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சாவூர் பெரிய கோவில் பிரகதீஸ்வரர் ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலில் உள்ள ஒரு நந்தி ஒரே கல்லினால் ஆனது. தஞ்சாவூர் பெரிய கோவிலை எப்படி சொல்கிறாங்க? பிரகதீஸ்வரர் ஆலயம். அடுத்து பெரிய கோவிலை கட்டியவர் ராஜராஜ சோழன். அடுத்து நானே செய்வேன். சரியான விடைக்குரிய வட்டத்தில் வண்ணமிடுக அப்படின்னு சொல்கிறாங்க. கடற்கரை கோவில் என்று அழைக்கப்படுவது இது தஞ்சை பெரிய கோவில், இது கன்னியாகுமரி, இதுதான் கடற்கரை கோவில். ஓகேவா? அடுத்து சென்னையில் அமைந்துள்ள கோட்டை புனித ஜார்ஜ் கோட்டை. நீ பார்க்க விரும்பும் சுற்றுலாத்தலங்கள் சிறப்புமிக்க இடங்கள் தஞ்சை பெரிய கோவில், புனித ஜார்ஜ் கோட்டை.